உலகத்திலேயே அதிசக்தி வாய்ந்தது கணபதி. அது கணபதிக்கு நிகர அந்த மாந்திரிகத்திலே எதுவுமே கிடையாது. இந்த ரக்த கணபதி உபாசனம்னு ஒன்று இருக்கு. அதை யார் பண்றாங்களோ அவங்க உலகத்துல என்ன வந்தாலும் சாதிக்கலாம். வசியம், மோகனம், ஆகாசனம், இந்த மூன்று சக்தி இருக்கிறது அவர்கிட்ட தான் இருக்கு. ஸ்தம்பனம்னு போட்டால் எல்லாரையும் அப்படியே ஸ்தம்பிச்சிடும். அதே வந்து யாராவது ஒரு பெரிய ரவுடி அட்டகாசம் பண்றான், ஓவரா அராஜகம் பண்ணான்னா அவனை ஸ்தம்பனம் போட்டு உட்கார வைக்கலாம். யாருனாலும் கெடு கெடுதல் செய்வர்கள் இன்னைக்குன்னு இல்லாமல் நாளைக்கு என்னைக்குனாலும் மற்றவங்களுடைய அந்த இது வந்து இவங்களுக்கு தாக்கம். இவன் என்னென்ன பண்ணானோ அதே இவன் குடும்பத்தில் நடக்கும். அந்த வீட்டில் அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணானா அது இவங்களுக்கு வரும். இந்த மாதிரி ஒருத்தர் ஏவி விடுறது என்னைக்குனாலும் திரும்பி வரும். இப்போ தங்க நகைகள் எடுத்துருவாங்க, பணம் எடுத்துருவாங்க, ஒரு செல்போன் பக்கத்தில் வண்டி எடுத்துன்னு போயிடறாங்கன்னு வச்சுக்கோங்க. முட்டியை எடுத்து நம்ம அதுக்கே ஒரு மை இருக்குது. அந்த மையில் வந்து திருடியவர்களுக்கு உண்டான தண்டனைன்னு சொல்லிட்டு நம்ம மந்திரம் உச்சாரணம் பண்ணி அந்த முட்டையை எடுத்துன்னு போய் அந்த வாசப்படியில் மஞ்சள் தண்ணியில் வச்சுட்டா. ஆனால் எல்லா மந்திரவாதியும் போய் பாருங்கள், அவங்க அவங்க பிள்ளைகளுக்கு அவங்க சொந்தக்காரங்க தான் சொல்லிக் கொடுப்பாங்க. நான் அப்படி கிடையாது. நான் பயிற்சியில் நான் கிளாஸில் நீங்கள் கூட வந்திருப்போங்க. உங்கள் அந்த பயிற்சியில் நான் உக்காந்தா என்னையும் அறியாமல் என்ன வேணுமோ கக்கி விட்டுவேன்.
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட mandhrigar K Velusamy அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ம்.
ரக்த கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். ஆன்மீக பக்தர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
seivanai பத்தி எல்லாருக்கும் சில விஷயங்கள் வந்து இப்போ தெரிய வந்துருச்சு. ஆனா seivanai கோளாறு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அப்படின்னா என்னது சார்?
இப்போ வந்து பார்த்தோன்னா செய்வினன்றது பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து எல்லாமே அக்கம் பக்கம் seivinai வச்சிட்டாங்க, இங்கே வச்சிட்டாங்க, அங்கே வச்சிட்டாங்க. இப்போ ஒரு மாந்திரிக கிட்ட பிரச்சனைன்னு போனாவே எல்லாருமே செய்வினைக்கு இது செய்வினைக்கு இது, நல்லா இருக்கிறவங்களுக்கு செய்வினைக்கு இதுன்னு சொல்லி விட்டுறாங்க. அந்த மாதிரி காலம் இப்போ மாந்திரிகளே இதை seivanai செய்வனைன்னு சொல்லி சொல்லி பயன்படுத்தி இதை பெரிய லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க. என்னை பொறுத்தவரையும் செய்வினைன்றது வந்து பார்த்தோன்னா நூற்றில் ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் seivanai வைக்குவாங்க. மற்ற தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் யாரும் seivanai வைக்கிறதில்ல. அது கூட இப்போ வந்து பார்த்தோன்னா இப்போ ஒரு வீடு பக்கத்து வீடு இந்த வீடு ஒரு ஏதோ ஒரு வாய்த்தரல் வந்துடும். அது வாய்த்தரல் வர வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, பார்க்குற உன்னை என்ன பண்ணுறேன் பாரு, உன்னை கை வர வைக்க மாட்டேன், கால் வர வைக்க மாட்டேன் பண்ணுறேன், இல்லை டேக் வச்சிடறேன்னு சவால் விட்டு சொல்லிடுவாங்க.
ம்.
ஆனால் சொன்ன இதுலேயே பார்த்தோன்னா இவங்களை இயற்கையவே அது வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு அந்த கஷ்டங்கள் வரும்போது இவன் தான் seivanai வேஸ்ட்டான்ருவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மந்திரவாதி கிட்ட போகும்போது அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, கஷ்டம்னாவே செய்வேனன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை seivanai இருக்கிறது உண்மை தான். ஆனால் அதிகமாக அதை வந்து யாரும் வைக்கிறதில்ல. சப்போஸ் யாராவது seivanai வைக்கிறாங்கன்னா அவங்களுடைய காலடி மண்ணோ இல்லை அந்த வீட்டுடைய மண்ணோ போட்டோ இதை எட்டுன்னு வந்து மையான சாம்பல் இந்த மாதிரி முட்டை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு அதில் மந்திரங்கள் அது கூட யாருன்னா கரு mandhirigam பண்ணுறவங்க தான் அந்த seivanai வைக்குவாங்க. ஆனால் கரு mandhirigam வந்து seivanai வைக்கிறவங்க வந்து பார்த்தோன்னா அவன் பாட்டு பணத்தை வாங்கிட்டு என்ன பண்ணுவான்னா அவன் பேரை வச்சு செய்ய மாட்டான். உங்கள் பேரை இப்போ நீங்கள் வராங்கன்னு வச்சுக்க, உங்கள் பேரை கேட்டுருவான். இன்னாருக்கு இன்னாரு தான் செய்ய சொன்னாங்க, எனக்கு அதுக்கு சம்மதம் இல்லை சொல்லி ஏவி விட்டு போயிடுவான். ஆனால் ஏவி விட்டு போயிட்டு அது என்ன சிம்டம்ஸ் அவன் பண்ணுறான்னா அந்த வீட்டுக்கு அது பாதிப்பு வரும். அந்த பாதிப்பு வரும்போது அதே எங்களை மாதிரி மூலிகைகளை நல்லவங்க பண்ணும்போது நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இந்த seivanai யார் வச்சாங்களோ அவங்களுக்கு தான் திருப்பி விடுவோம், உச்சாடனம் பண்ணி விடுவோம்.
ம்.
இப்போ அந்த பாட்டி வந்து எனக்கு கை வரல, கால் வரல, நைட்டில் தூக்கம் வரலன்னுவாங்க, கெட்ட கெட்ட கனவு வருது, அமுத்துதுன்றாங்க, ஏதோ ஒரு கருப்பு உருவங்குதுன்ற வந்து அமுத்துது, இல்லை மந்திரத்தில் இருட்டு அறையில் வந்து ஏதோ ஒரு நமக்கு கை காலுக்கு குடைச்சல் வருது, இந்த மாதிரியெல்லாம் நிறைய பேருக்கு நிறைய சிம்டம்ஸ் வருது. ஏன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் நல்லது தான் பண்ணாங்க, சில பேர் தான் கெட்டது பண்ணாங்க. இப்பயும் சில பேர்லாம் பார்த்தோன்னா இந்த சைடெல்லாம் மலை மேலெல்லாம் ஐயாயிரம் கொடுத்தா பத்தாயிரம் கொடுத்தா கை கால் வராமல் இதெல்லாம் கீ வரிசையில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம போனதில்லை. ஆனால் நம்ம கிட்ட வர்றவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி seivanai வைக்கிறீங்களான்னு கேட்பாங்க. seivanai வைக்கிறதெல்லாம் நம்ம வேலை கிடையாது, அழிக்கிறது தான் நம்ம வேலை ஆன்னுவேன்.
ம்.
அந்த மாதிரி ஏதோ ஒருத்தர் சில பேர் வச்சுட்டு போகிறதுனால என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு பாதிப்பு வரும். ஆனால் அந்த seivanai வைக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு நிச்சயம் இப்போ யார் உயிர் கொடுத்தாங்களோ மந்திரவாதி என்ன பண்ணுவான், இன்னார் பேரை சொல்லி மந்திரத்தை வச்சு ஏவி விட்டுருவாங்க. ஏவி விடும்போது அப்போ என்ன ஆகுனா, இப்போ பாதிக்கப்பட்டவங்க எங்கிட்ட வரும்போது நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்க்கும் போது அப்போ பில்லி சூனி ஏவல் seivanai ஒச்சாடை ஒச்சாடைன்னு சொல்லி விரட்டுவோங்க. இதை யார் இதை உயிர் கொடுத்து அனுப்பிச்சாங்களோ, இதை யார் கொண்டு வந்தாங்களோ அவங்களுக்கே திருப்பி விட்டுருவோம்.
ம்.
அப்போ திருப்பி விட்டா யாருக்கு போய் அடிக்குது? seivanai வச்சவங்களுக்கு தான் அடிக்கும், அந்த மந்திரவாதி கூட போகிறதில்ல. ஆனால் மந்திரவாதிக்கும் தாக்கம் ஒவ்வொரு டைமு, ஒரு முறை ரெண்டு முறை அவன் நேரம் கெட்டு போச்சுன்னா அவனையும் துவைக்கிறது. இப்போ நிறைய பேர் பாருங்க, மந்து mandhirigam பண்ணுறவங்களே என்ன பண்ணுவாங்க, நிறைய கெட்டது பண்ணுறவங்க ஒரு நேரம் பார்த்தோன்னா திடீர்னு அதே அவங்களுக்கு தாக்கி யாருக்கு seivanai வச்சா அதே திருப்பி அடிச்சு கூட சில பேர் மரணம் ஆகிறாங்க, கை கழுவாங்கன்னு கேட்குற மாதிரியும் உருவாகிடுது. இந்த மாதிரி seivanai இருக்குது, உண்மைதான், இல்லைன்னு கிடையாது. சில பேர் வைக்கிறாங்க, சில பேர் அதை வைக்காமே அந்த எண்ணத்தை வச்சு கீது கீதுன்னு அந்த நம்பிக்கை வைக்கும் போது அவங்களுக்கு அது உருவாகிடுது. பக்கத்து வீட்டுக்காரர் seivanai வச்சிட்டான், அக்கத்துக்காரர் seivanai வச்சிட்டான், அந்த பிம்பத்திலேயே இவங்க உருவாகிறதுனால இதுதான் சாக்குன்னு மந்திரவாதி பயன்படுத்தி பணத்துக்காக செய்வினைக்குதுன்னு சொல்லி ஏதோ ஒரு பணத்தை பிடிங்க அபகரிக்கிறது தான் இந்த காலம்.
இப்போ மாந்திரிகத்துல மறைக்கப்பட்ட பக்கம் அப்படின்னா அது என்னது சார்? இப்போ வந்து நம்மளுக்கு தெரியுது seivanai, அதுக்கப்புறம் வந்து எச்சினி வச்சு பண்றது, மோகினி வச்சு பண்றதுன்னு சொல்லி நமக்கு சில விஷயங்கள் தெரியும். ஆனா அ மக்களுக்கு தெரியாம இப்படி ஒரு பக்கம் வந்து மாந்திரிகம்ல இருக்கு அப்படின்னா அது என்னது சார்?
இப்போ mandhirigam வந்து பார்த்தோன்னா அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரையும் mandhirigam இருந்துனே தான் இருக்குது, இல்லைன்றது கிடையாது. எப்பவுமே அந்த மன்னர்லேருந்து ஆட்சியிலேருந்து ஒவ்வொரு சாமியாரை கூட வச்சுனே இருப்பாங்க. இன்றைக்கும் பாரு பாருங்க, அரசியல்வாதிங்க கூட இந்த ஃபீல்டில் ஒவ்வொரு சாமியார் கூட வச்சுன்னுக்குறாங்க. mandhirigam இல்லாமல் யாரும் இந்த உலகத்தில் கிடையாது, யாராவது ஒரு சாமியார் பின்னணி இருப்பாங்க.
ம்.
அப்படி வந்து பார்த்தோன்னா ஒன்று மாந்திரிகத்தில் உச்சக்கட்டம் வந்து நிறைய தெய்வங்கள் இருக்குது. இப்போ மாந்திரிகம்னு எடுத்துக்கினா காளி, வராகி, பைரவர், கருப்பு சாமி, இதுதான் நிறைய பண்ணின்னு இருப்பாங்க. ஆனால் மறைமுகமாக பண்ணவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா அந்த காலத்தில் விபீஷ்ண, குபேரன் இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா உச்சிஷ்ட கணபதி, இந்த ரக்த கணபதி, இந்த மாதிரி எச்சினிங்க, இந்த மாதிரி மறைமுகமாக மோகினிங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா வெளியில் சொல்ல மாட்டாங்க. இந்த உச்சிஷ்ட கணபதி, ரக்த கணபதி எல்லாம் கூட நான் வந்து தான் வெளியே சொன்னேன். மறைக்கப்பட்ட mandhirigam யாருமே வெளியே கொண்டு வர கிடையாது. இருபது வருஷம் என்ன ரக்த கணபதினா யாருக்குமே தெரியாது, உச்சிஷ்ட கணபதி கூட தெரியாது. ஆனால் இன்னைக்கு உலகம் உள்ள தெரிய ஆரம்பிச்சிச்சு. அது வந்து பார்த்தோன்னா யாருக்குன்னா மறைக்கப்பட்டதுன்னா மறைமுகமாக அவங்கவுங்க குடும்பத்துக்கு பயன்படுத்தி அவங்கவுங்க நன்மைக்காக வச்சு அவங்கவுங்க ஓன் யூஸ் பண்ணிக்கிறது தான் கணபதி, எச்சினி, மோகினி. இதுதான் வந்து மறைக்கப்பட்டது. மீதி எல்லாம் உலகத்துக்கு எல்லாமே தெரிஞ்சிச்சு. வாராகி, கருப்புசாமி, காளி, பைரவர், மாரியம்மா, எல்லா தெய்வங்களும் எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப அதி ரகசிய தேவதை எதுன்னா கணபதி தான். அந்த உலகத்திலேயே அதிசக்தி வாய்ந்தது கணபதி. அது கணபதிக்கு நிகர அந்த மாந்திரியத்திலே எதுவுமே கிடையாது. ஏன்னா அவரு தான் மறைக்கப்பட்டது. அவரை தான் வந்து மறைச்சி தொலைவா பார்த்தோன்னா எவ்வளோ பெரிய கோயிலும் சைடில் மறைச்சி வச்சிருப்பாங்க. ஏன்னா எல்லாமே கணபதி கிட்ட உலகம் உள்ள நாடிடுவாங்க. அவர் தான் பெரிய கடவுள், அவர்கிட்ட தான் மாந்திரியத்தில் உச்சக்கட்ட சக்தி இருக்கு, எல்லாமே அவர்கிட்ட தான். பொன் பொருள் எதை வேணாலும் சரி எல்லா சக்தியும் அடையிறதுக்கூடிய விஷயம் அவர்கிட்ட தான் இருக்கு. இந்த ரக்த கணபதி உபாசனன்னு ஒன்று இருக்கு. அதை யார் பண்றாங்களோ அவங்க உலகத்துல என்ன வேணாலும் சாதிக்கலாம். இப்போ நான்லாம் பார்த்தீங்களா, படிக்க படிப்பறிவு இல்லை, என்னுமே இல்லை, இவ்வளோ பேச்சு திறன் வருது, இவ்வளோ டீப்பாக பேசுகிறேன், இவ்வளோ டீப்பாக மையை பற்றி மூலிகை பற்றி நான்லாம் நிரூபிக்கிறேன்னே சேலஞ்ச் பண்ணுறேன். எல்லா சேனலும் சொல்லின்னு தான் இருக்கிறேன், முடியாதெல்லாம் கிடையாதுன்னு.
ம்.
இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா அவர் தான், கணபதி தான். அந்த ரக்த கணபதி தான். அவருடைய ஆற்றல் மறைக்கப்பட்டது. அதை நான் வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தேன். அந்த கணபதின்ற பேரே ரக்த கணபதி. எல்லா கணபதி இருக்கும் அறுபத்தி நாலுல. இந்த ரக்த கணபதின்ற ஒரு அவதாரமோ இந்த உச்சிஸ் கணபதி வந்து பார்த்தோன்னா இப்போ சமீபத்தில் ஒரு ஏழு வட்டு ஏழு வருஷம் எட்டு வருஷம் எட்டு வருஷம் தான் தெரியும். அதுக்கு முன்னால யாருக்குமே தெரியாது. இதுதான் மறைச்சி மன்னர்கள்லேருந்து குபேரன், விபீஷ்ணன், பெரிய பெரிய ராஜாக்கள் இதெல்லாம் உள்ளுக்குள்ளே வச்சு இதை தான் பெரிய பெரிய உபாசனை பண்ணி வாழ்க்கையில் பெரிய உச்சத்துக்கு கொண்டு போன உபாசனை. அதான் உலகத்திலே கணபதிக்கு தான் இருக்கிற ஸ்பெஷாலிட்டி, அதீத சக்தின்னு வாங்க. வசியம், மோகனம், ஆகாசனம், இந்த மூன்று சக்தி இருக்கிறது அவர்கிட்ட தான் இருக்கும்.
இப்போ நீங்க சொல்லியிருக்கீங்க, கணபதி தான் வந்து ஒரு மறைக்கப்பட்ட மாந்திரிகத்தோட ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லி. ஆனா வந்து இது பர்சனல் யூஸ்க்காக தான், அவங்களுடைய குடும்ப ஒரு நலனுக்காக இது வந்து பர்சனல் யூஸ்க்கே வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்றீங்க. அது ஒண்ணுதான் காரணமா? இல்ல இது மறைக்கப்பட்டதுக்கு ஒரு மக்களுக்கு தெரிய வேண்டிய ஒரு காரணம் எதுனா இருக்கா?
இதில் மக்கள் வந்து எப்படின்னா, இப்போ நான் இந்த உபாசனை பண்ணுறேன், நான் மட்டும் நல்லா இருக்கணும், என் புள்ள நல்லா இருக்கணும், எல்லாமே வம்சம் அப்படியே என்ன பண்ணாங்க, சுயநலம் வந்துட்டாங்க நிறைய பேர்.
ம்.
அப்படியே சுயநலம் அப்படி அப்படியே என்ன பண்ணுவாங்க, தான் கலையை வந்து யாருக்கும் சொல்லக்கூடாது, வெளியே சொல்லக்கூடாது, நாமளே பண்ணிக்கலாம், நம்ம பிள்ளைங்களும் அனுபவிக்கணும், இப்படி தான் எல்லாமே மறைச்சி மறைச்சி வச்சுக்கினாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையும் உலகத்து மக்களுக்காக எப்படிப்பட்ட அது உபாசனைன்னு ஆகிப்போச்சு, என் கையில் கிடைச்சிருச்சு. எனக்கு அந்த பிரார்த்தனை கிடைச்சிருந்தாலும் நான் என்ன பண்ணுறேன், தனுக்காக கிடையாது, எல்லாமே மக்களுக்கு கொடுத்துன்னு தான் இருக்கிறேன். இந்த இந்த தமிழ்நாடு தமிழ்நாடு கேரளா, ஆந்திரா, இன்னும் மும்பை, சிங்கப்பூர், மலேசியா எல்லா ஸ்டேட்லேயும் ஓன் பெண்கள் வந்து பார்த்தோன்னா வீட்லேயே உபாசனை பண்ணி நிற்கிறாங்க. இந்த உபாசனை ரக்த கணபதி, உச்சிஸ் கணபதி, இந்த பஞ்சாட்சர கணபதி, இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா உலகம் முள்ள கொடுத்துருக்குறாங்க.
ம்.
நிறைய அமெரிக்காவில் கூட இங்கேருந்து போனவங்க அங்கே போய் உபாசனை பண்ணி இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இதை பண்ணவங்க அத்தனை பேருமே சுப வாழ்க்கை, பணம், பொருள், கணவன் மணி பிரச்சனை, சண்டை சச்சரவு, இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. எக்ஸ்ட்ரா நல்ல வாழ்க்கையில் ஜாலி என்ஜாய், எப்படி நான் சந்தோஷமா இருக்கிறேன் அந்த மாதிரி போயினே இருக்கும் வாழ்க்கையில். அதே மாதிரி இது வந்து பார்த்தோன்னா தனக்குன்னு பயன்படுத்தக்கூடாது. இது வந்து ஒரு மக்களுக்காக உருவாக்கப்பட்டது, மக்கள்கிட்ட போய் சேரணும். ஆனால் எல்லா மந்திரவாதியும் போய் பாருங்க, அவங்க அவங்க பிள்ளைகளுக்கு அவங்க சொந்தக்காரங்க தான் சொல்லிக் கொடுப்பாங்க. நான் அப்படி கிடையாது. நான் பயிற்சியில், நான் கிளாஸில் நீங்கள் கூட வந்திருப்போங்க, உங்கள் உங்கள் ஸ்டாஃப்லாம் வந்து பயிற்சியில் இருக்க, அந்த பயிற்சியில் நான் உக்காந்துனா என்னையும் அறியாமல் என்ன வேணுமோ கக்கி விட்டுருவேன்.
ஆமா. ம்.
எவ்வளோ பேர் ரகசியம் ஒடிச்சு தூள் தூளாக்கி, ஏன்னா தாம் பெற்ற இன்பம் எல்லாருமே பெறணும், அந்த மாதிரி எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லி கொடுத்துருவேன். எனக்கு அது வந்து திருப்தி.
ம்.
மற்றவங்கள சந்தோஷப்படுத்தி அந்த கிளாஸை சொல்லி கொடுத்து அவங்க பத்து பேர் செஞ்சு அதெல்லாம் நமக்கு பு புண்ணியம் கிடைச்சிரும். அதனால் அதே மாதிரி எந்த கலையும் நம்ம தெரிஞ்சு த நமக்குள்ளே வைக்கிறது மிகப்பெரிய தவறு. மற்றவங்களுக்கு அதை சொல்லி அவங்க செஞ்சு அதை ச பார்த்து சந்தோஷப்பட்டு அதை ரசிக்கிறது தான் நமக்கு ஒரு ஆசை.
இப்போ நாங்க ஒரு விஷயம் கேள்விப்படுறோம். என்னன்னா, ராஜாக்கள்லாம் வந்து போருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு மாந்திரீகரை கூப்பிட்டு ஒரு வசியம் மாதிரியோ இல்ல ஒரு கைக்கட்டு மாதிரியோ ஒரு விஷயம் பண்ணிட்டு தான் போருக்கு போவாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது உண்மையா? உண்மை அப்படின்னா அதோடைய பின்னணி என்ன சார்?
ஆமாம், இது உண்மைதான். இப்போ பார்த்தோன்னா, இப்போ இதுலேயே ராமாயண கதையில் கூட பாருங்கள், இவர் ராவணன் வந்து ஒரு பூஜை பண்ணுவார், அம்பாள் பூஜை.
ம்.
அந்த பூஜை வந்து பண்ணால் அவர் சக்ஸஸ் ஆயிரும். ஏன்னா ராமரை வந்து வீழ்த்திடலாம், உண்மைதான் அது. ஏன்னா அந்த குலதெய்வ பூஜை, அந்த அம்பாள் தான், காளி தான் அவங்க. அந்த பூஜை இவர் பண்ணி அது சக்ஸஸ் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக அதை வீழ்த்தியிருப்பாங்க. அது கதையே இந்த புராணமே மாறிட்டு இருக்கும். ஏன்னா அதை தடுத்ததுனால தான் இவரே வின் ஆனார். அதே மாதிரி ராஜாக்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஒவ்வொரு இதுலேயும் வந்து பார்த்தோன்னா காளி நிறைய பேர் போகும்போது என்ன பண்ணுவாங்க, வழிபட்டு அதுக்கு தேவையான பூஜைகள் புனாசுங்கள் கொடுத்துட்டு, இப்போ கூட செஞ்சிக்கோட்டை அந்த சைடெல்லாம் அப்படி பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அங்கே கூட ஒரு சிலை இருக்குது. அந்த காலத்து பழைய காலத்து சிலை வந்து பார்த்தோன்னா அந்த இடத்துலையும் போருக்கு போகும்போது அந்த அம்மாவில் பூஜை பண்ணிட்டு தான் போர் போய்க்கிறாங்க. அதெல்லாம் இன்னும் அப்படியே இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் அதே மாதிரி ஒரு படையை வெல்லணும்னா நம்ம மாதிரியத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு எதிரிகளை வந்து ஸ்தம்பனம் பண்ணணும், இல்லைன்னா மாரணம் பண்ணுவாங்க.
ம்.
மாரணம், ஸ்தம்பனம். மாரணம்னா அந்த படை,
அது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் சார்? மாரணம், ஸ்தம்பனம்னா என்ன வித்தியாசம்?
ஸ்தம்பனன்றது வந்து அந்த படியை தடுக்கிறது, அப்படியே நம்ம தடுத்து அதை அப்படியே அமுத்தி உட்கார வைக்கிறது தான் இது.
ம்.
மாரணன்றது அது வந்து அழிக்கிறது. அதுதான் வந்து உலகத்திலே பெரிய சக்தி. அது வந்து அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, பயன்படுத்திட்டாங்க. அதை வந்து என்ன பண்ணோம், மாரண பூஜை பண்ணிட்டு தேவையான பலி காளிக்கு இல்லை அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. இல்லை வராகிக்கும் படைய தளபதி அந்த அம்மாவுக்கும் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த ரெண்டு தேவதையும் பண்ணிரு பண்ணிடுறார். தேவையான படையல் எல்லாம் கொடுத்துட்டு போனாங்கன்னா போர்க்கல்ல வந்து இவங்களுக்கு வந்து அந்த சக்தி கிடைச்சிரும். அந்த சக்தி கிடைக்கும் போது இதை யார் வெற்றி வாய்ப்பு அந்த ஆசி கிடைக்குதோ இவங்களுடைய தெய்வ அனுகிரகம் இருக்கோ அதை வந்து ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா ஸ்தம்பனம்னு போட்டால் எல்லாரையும் அப்படியே ஸ்தம்பிச்சிரும்.
இப்போ நீங்கள் நல்லா இருக்கிறவங்க உக்காந்து உங்களை பேரை வச்சு உங்கள் பொருளை வச்சு அது ஸ்தம்பனம் போட்டால் கண்டிப்பாக நீங்கள் கூட அந்த ஸ்தம்பிச்சு நின்றுருங்க. ஆனால் அது செய்யக்கூடாது, அது தப்பு. அது அது எதுக்குன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த காலத்தில் படைச்சிட்டாங்க. ஆனால் நம்ம வந்து நலனுக்காக தான் இந்த மந்திரங்கள் மூலிகைகள் நாங்கள் பயன்படுத்துவோம். ஆனால் கெட்டதுக்காக நம்ம ஸ்தம்பிக்க வைக்கிறது பயன்படுத்த மாட்டோம். அதே வந்து யாராவது ஒரு பெரிய ரவுடி அட்டகாசம் பண்ணுறான், ஓவரா அராஜகம் பண்ணான்னா அவனை ஸ்தம்பனம் போட்டு உட்கார வைக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் நல்லா இருக்கிறவங்கெல்லாம் பண்ணால் அது க தப்பு, அது அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி மாரணம் மாரணம் வந்து அப்படிதான். இப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த காலத்தில் வந்து இப்போ நிறைய பேர் இருக்கிறாங்க, அழிக்கணும். அந்த அழிக்கக்கூடிய இது யாருக்கிட்ட அதீத சக்தி மாரண சக்தி இருக்கோ அந்த சக்தியை யார் பயன்படுத்துகிறாங்களோ அப்போ இந்த தெய்வங்களை வச்சு பண்ணும்போது அதில் இருக்கிற ஆட்கள் கம்மி ஆவாங்க மாரணமாகி. அப்போது போரில் வந்து வெற்றி ஆடுவாங்க. அப்போ அந்த காலத்திலே இந்த mandhirigam, மூலிகை, மை, எந்திரம் எல்லாமே இருந்துச்சு. அதனால தான் அந்த காலத்தில் ஒரு ஒரு புராணத்துலையும் பாரு பெரிய பெரிய மகான் ஞானிங்க எல்லாமே கூட வச்சிருப்பாங்க. எல்லாமே ஒன்று தான்.
இப்போ நீங்க பேசும்பொழுது சொல்லியிருந்தீங்க, seivanai வந்து யாருக்கும் பண்ணக்கூடாது, பண்றது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி. இப்போ ஸ்தம்பனம் பண்றதும் தப்பு, அதுவும் யாருக்கும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இப்போ வந்து சில பேர் வந்து இதெல்லாம் பண்றவங்களே இருக்காங்க இல்லையா? சில மாந்திரிகர்கள் வந்து இதெல்லாம் காசு வாங்கிட்டு பண்றாங்க. இப்போ அவங்களுடைய கர்மா அவங்கள என்ன பண்ணும்?
அதுதான் இப்போ இப்போ சமீபத்தில் கூட என்னுடைய ஏரியாவில் ஒருத்தர் சரியான மந்திரவாதி தான் அவர். அவரும் நல்லா சேலஞ்ச் பண்ணுவார். போகிற இப்போ இதெல்லாம் அப்படியே உடனுக்குடனே இது பண்ணுவார். நம்மள மாதிரி இன்னும் ஸ்பீடாக இருப்பாங்க. அவர் வந்து பார்த்தோன்னா யாரை வேணாலும் எந்த லேடினாலும் கூட வசி பண்ணக்கூடிய சக்தி அந்த ஆள் வச்சிருந்தாரு. நிறைய ஊரும் ஃபுல்லாக அந்த ஆள் திட்டுவாங்க. கிட்டத்தட்ட எங்கள் ஊர்லேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் மலை ஏரகிரி மரம் மேலே அந்த அடிவாரம். கிட்டத்தட்ட அந்த ஆள் நானே பார்த்துருக்குறேன். அப்போல்லாம் நான் கம்மி, ஒரு இப்போ இருபது வருஷம் மேலே ஆயிடுச்சு அப்போ ஆரம்பம். அவங்களாம் சொல்லுவாங்க, பார்க்குறேன் அதை பண்ணுறேன் இதை பண்ண, உண்மையை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் லாஸ்ட் அந்த வீட்டில் வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய இதிலே வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கே அந்த குடும்பத்தில் எல்லாருக்கும் பிரச்சனை.
ம்.
எல்லாருக்கும் பார்த்தோன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும் குடும்பத்தில். அவங்களுக்கு ஏதாவது ஒரு அடிக்கடிக்கு ஜுரம், காய்ச்சல் இந்த மாதிரி ஏதாவது இருக்கும். வீட்டில் நிம்மதி இருக்காது. இல்லை அவங்க மனைவி வே பிரிஞ்சு போயிட்டு இருப்பாங்க. பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. லாஸ்ட்டில் அந்த ஆள் பார்த்தோன்னா அவருக்கே அடித்து யூரிங்கில் ரத்தம் ஒன்றா கலந்து என்னை தேடி கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்களே அவ்வளோ பெரிய மந்திரவாதி. அவரும் பார்த்தோன்னா பழைய காலத்து அவரே வந்து தூக்கி தூக்கின்னு வந்து நான் குணப்படுத்தி என்னமே சாதாரண. அப்போ நான் குணப்படுத்தினேன். குணப்படுத்தினும் போது அப்போ தான் சொன்னேன், நல்லது செய்ப்பா, நல்லது செஞ்சு என்றைக்குனாலும் உங்களுக்கு கை விடாது, கெட்டது என்றைக்குனாலும் இந்த மாதிரி உருவாக்கிறோம்.
ம்.
இப்போ நான்லாம் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஏவலானாக்கிட்டோம், எவ்வளோ பெரிய இதானாக்கட்டும், எங்கிட்ட வர்ற கஸ்டமர்லாம் பார்த்தோன்னா ஒவ்வொன்றும் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வருவாங்க. எல்லாத்தையும் பண்ணுவோம், எங்களுக்கு எந்த பாதிப்பு வராது. காரணம் என்னன்னா நல்லது செய்கிறோம்.
ம்.
நன்மை செய்தால் கண்டிப்பாக நமக்கு நன்மையாக இருக்கும். அப்போது கெட்டது செய்கிறவங்களுக்கு என்றைக்குன்னா ஒரு நாளைக்கு திடீர்னு அது வந்து தாக்கம் வந்துடும்.
ம்.
எத்தனை நாளைக்கு நம்ம ஆட்டி படைக்க முடியும்? ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நமக்கு திருப்பி அடிக்கும். யாராக இருந்தாலும் சரி, யாருனாலும் கெடு கெடுதல் செய்வர்கள் இன்னைக்குன்னு இல்லாமல் நாளைக்கு என்னைக்குனாலும் மற்றவங்களுடைய அந்த இது வந்து இவங்களுக்கு தாக்கம். இவன் என்னென்ன பண்ணானோ அதே இவன் குடும்பத்தில் நடக்கும். அந்த வீட்டில் அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணானா அது இவங்களுக்கு வரும். இந்த மாதிரி ஒருத்தர் ஏவி விடுறது என்னைக்குனாலும் திரும்பி வரும். நான் தான் சொல்லிட்டேன்ல, ஏ ஏவி விடுறான் இவன் தப்பான எண்ணத்தை ஏவி விட்டானா என்னைக்குனாலும் அது யாராவது ஒரு நல்ல சாமியார்கிட்ட போய் உச்சாரணம்னா அவனுக்கு மந்திரவாதி கிட்ட எவனா கிட்ட திரும்பி வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
அப்போது வினை விதைப்பவனுக்கு தான் திரும்ப அது த திருப்பி அடிக்கும். அந்த மாதிரி நல்லது பண்ணால் நமக்கு புண்ணியம் சேர்ந்து நமக்கு நல்ல தெய்வங்கள் இன்னும் சப்போர்ட் பண்ணும். கெட்டது பண்ணும்போது அவன் மந்திரவாதியாக இருந்தாருன்னா, சாமியாராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஞானியாக இருந்தாலும் ஏன்னா அவனையும் ஒரு நேரத்துக்கு முடக்கி ஒடுக்கி உக்கார வச்சு அனுபவிக்க வச்சிரும்.
இப்போ seivanai கோளாறு பத்தி பேசும்பொழுது சொல்லியிருந்தீங்க, முட்டையை வச்சு நல்ல மாந்திரிகமும் செய்ய முடியும், கெட்ட மாந்திரிகமும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ அதை பத்தி சொல்லுங்க சார்.
முட்டை வந்து பார்த்தோன்னா வசியும் பண்ணலாம் முட்டையை வச்சு. முட்டையில் இருக்க கருவு இருக்குது பாருங்கள், அந்த கரு வந்து பார்த்தோன்னா இப்போ கருங்கோழி இருக்குது பாருங்கள், அந்த கருங்கோழியில் வந்து பதினோரு முட்டை எடுத்து அந்த கருவு மட்டும் எடுத்து மை செஞ்சு வசியம் பண்ணலாம்.
ம்.
என்ன வசினாலும் பண்ணலாம். வசியம் மோகனம் ஆகர்ஷணம் மூணும் பண்ணலாம். என்ன கருவில் அது பண்ணக்கூடிய இது மெத்தடு இருக்குது.
ம்.
அதே முட்டையை வந்து பார்த்தோன்னா இந்த காணாமல் போனாங்க பாருங்கள், அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த பொருள் இப்போ தங்க நகைகள் எடுத்துருவாங்க, பணம் எடுத்துருவாங்க, ஒரு செல்ஃபோன் பக்கத்தில் வண்டி எடுத்துன்னு போயிடறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதே முட்டையை எடுத்து நம்ம அதுக்கே ஒரு மை இருக்குது, அந்த மையில் வந்து திருடியவர்களுக்கு உண்டான தண்டனை சொல்லிட்டு நம்ம மந்திரம் உச்சாரணம் பண்ணி அந்த முட்டையை எடுத்துன்னு போய் அந்த வாசப்படியில் மஞ்சள் தண்ணியில் வச்சிட்டா அவங்க அந்த முட்டையை பார்த்தாவே அவங்களுக்கு என்ன ஆகுன்னா வயிறு ஒரு கலக்கம், ஒரு பயம் வரும். அந்த படப்படப்புலேயே அவன் என்ன பண்ணுவான், பயந்து என்ன வந்து போட்டுருவான். பாதி அவனுக்கு அந்த பார்க்கறதுலேயே பயம், அந்த முட்டையை பார்த்து அந்த மை இது அதிலேயே பாதி போட்டுருவான். இன்னும் பாதி அந்த மந்திர சக்தி இருக்கும்போது அப்போ என்ன ஆகுன்னா உடம்புல அவனுக்கு பதட்டம் வந்துடும். அந்த பதட்டம் வரும்போது தானாக எட்டுன்னு வந்து போட்டுருவான். அதுக்கும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த seivanai ஏவல் இருக்குது பாருங்க, அவங்களுக்கும் என்ன பண்ணலாம், இதே முட்டியில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், சக்கரம் போட்டு நாலா மூலியம் வச்சுட்டு முட்டையை வந்து அந்த முட்டியில் வந்து நம்ம மையை வச்சு உடம்புல இருக்கிற அந்த ஏவலை வந்து அந்த முட்டையில் இறக்கலாம். மந்திரத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது முட்டியில். அதெல்லாம் இறக்கி அந்த ஏவல் seivanai கோலா இருக்குது பாருங்க, அதெல்லாம் முட்டையில் நாலா மூலை இறக்கி அதை எடுத்துன்னு போய் மயானத்தில் வச்சிட்டோம்னா இவங்க உடம்புல என்ன தாக்கம் பண்ணுதோ அதில் போ தாக்கம் பண்ணும். அந்த பொம்மை வரைஞ்சிடணும். பொம்மை வரைஞ்சிட்டு அது மனித மாதிரி நினச்சிக்கும், அந்த ரூபங்கள் தான் இதுன்னு நினச்சி அது அது உள்ளே இருக்கும். அப்போ மயானத்தில் வச்சுட்டு அவங்களுக்கு எந்த இது இருக்கும். அந்த மாதிரி முட்டை அதுக்கு நிறைய பயன்படுத்தலாம். அதே மாதிரி வசியத்துக்கும் பயன்படுத்தலாம். வசியம் வந்து கணவன் மனைவி பிரச்சனை இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தொழில் வசியம் அந்த மாதிரி கூட பண்ணலாம். கணவன் மனைவிக்கு ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். ஆனால் வந்து முட்டையில் வந்து கரு வந்து சில பேருக்கு சூட்டேஜில் வரும், சில பேர் சூட்டேஜில் வராது. நாங்கள் வந்து அதிகமாக மூலிகையில் தான் பண்ணுறது. அதனால் நாங்கள் அதிகமாக கருவை நான் பயன்படுத்துறதில்ல. ஆனால் முட்டையில் வந்து வசியமும் பண்ணலாம்.
இப்போ நாங்க பாக்குறோம், ஒரு முழு முட்டையில வந்து ஓட்டு மேல வந்து குங்குமம், மஞ்சள் மாதிரி சில விஷயங்கள் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த முட்டையை வந்து தொடக்கூடாது, அந்த முட்டையை பார்த்தாலே வந்து நம்மளுக்கு கெட்டது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதெல்லாம் உண்மையா?
இப்போது ஒருத்தனை பயன்படுத்தணும்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி என்ன பண்ணாங்க, சும்மாவே அதில் என்ன இருக்காது எனக்கு தெரிஞ்சு. இவங்களே என்ன பண்ணுவாங்க, ஒரு மஞ்சள் பூசி கறியை பூசி எட்டுன்னு ஒருத்தர் பயன்படுத்தணும், இல்லை ஏதோ ஒன்று பண்ணணும், அவன் நல்லா இருக்கிறான் அவன் மனன்ட்டு எட்டுன்னு போய் இவங்களே ட்ராமா பண்ணி எட்டுன்னு போய் அந்த முட்டையை வச்சிடுறாங்க.
ம்.
அப்போ அந்த முட்டையை வச்ச உடனே இவனுக்கு என்ன ஆகும், மனம் பயம், பக்கு பக்கு பக்குன்னு அடிக்கும்.
ம்.
ஐயோ எனக்கு எனக்கு ஏதோ seivanai வச்சான் seivanai, இதே எண்ணங்க பாருங்க, அந்த எண்ணமே அவனுக்கு seivanai உருவாயிருது. அவ்வளோதான். பிரபஞ்சத்தில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அவனுக்கு திரும்பி திரும்பி அவனுக்கு அதே உருவாயிரும். அதுதான் அந்த விதி மனிதனுடைய இது.
அப்ப நம்ம நினைக்கிறதும் ஒரு காரணம்னு சொல்றீங்களா? நம்மள அது தாக்கிடும், தாக்கிடும் நம்ம நினைச்சாதான் தாக்கும்.
ஆமாம், நம்ம நம்ம உண்மையாக அதை நினைக்கிறது தான் அது நடக்குது. அவன் மந்திரவாதி வைக்கிறதுனால கிடையாது.
இப்போ எனக்கு வந்து அதுல சுத்தமா நம்பிக்கையே கிடையாதுன்னு வச்சுக்குவோம். எனக்கு வந்து seivanai இந்த மாதிரி எந்த விஷயத்துலயுமே நம்பிக்கையே கிடையாது அப்படின்னா என்ன வந்து அது தாக்குமா தாக்காதா?
ம் நம்பிக்கை இல்லைன்னா தாக்காது நிச்சயமாக.
நம்பிக்கை இருக்கிறவனுக்கு தான் தாக்கம். ஏன்னா இவன் தான் இருக்கு இருக்குன்றான். இல்லை இல்லைன்ற வார்த்தைக்கு என்ன ஆகும்?
ம்.
அந்த வார்த்தைக்கே நம்மக்கிட்ட இருக்காது.
ஓகே.
இருக்கு இருக்குன்றவனுக்கு கண்டிப்பாக இருக்கும். நல்லா போய் பாருங்க, மாந்திரிகத்தை நம்பாதவனுக்கு எதுவுமே பலிக்காது.
ம்.
இல்லை போடா அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றவனுக்கு நிச்சயமாக நடக்காது. உண்மைதான் அது. நானே நான் சொல்கிறேன், நான் கூட ஆரம்பத்தில் அப்படி தான் சொன்னவன்.
ம்.
கடவுள் இல்லை, மந்திரம் இல்லை, தந்திரம் இல்லை, மூலம் இல்லை, போனான்னு தான். ஆனால் உண்மைதான் அது. ஏன்னா இப்போ கூட பார்த்தோன்னா எல்லா மந்திரவாதிக்கும் பார்த்தோன்னா ஏவல் பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, இது பிரச்சனை, அவங்களே என்கிட்ட தான் வருவான். எவ்வளோ பேர் குறி சொல்கிறவங்களேருந்து mandhirigam பண்ணுறவங்க எல்லாம் என்ன தேடி வருவாங்க. ஏன்னா எல்லாருக்கும் முக்கால்வாசி இங்கே தமிழ்நாடு எல்லாருக்கும் குரு நான் தான். அப்போ அவங்களுக்கே பிரச்சனை இருக்குன்னா காரணம் அவங்களும் அந்த எண்ணங்களை வந்து எனக்கு எதனா வச்சுக்குவாங்களா, கட்டு போட்டுக்குவாங்களா, இதே ஒரு எண்ணங்க இது பாருங்க இந்த மந்திரவாதிங்களுக்கே அவங்களுக்கே அது தாக்கும். அதனால் எப்போ ஒருத்தர் வந்து இல்லைன்ற ஒரு அடி மனசோட இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமே எதுவுமே கிடையாது. இருக்குன்றவனுக்கு தான் இருக்குது, இல்லைன்றவனுக்கு தேவையே இல்லை. பில்லி மாதிரி சூரிய மாதிரி தூக்கி போட்டு போயினே இருக்கலாம், கடவுள் மேல் பாரத்தை போட்டு.
Okay sir. தொடர்ந்து நீங்க வந்து mandhirigam சார்ந்த நிறைய விஷயங்கள வந்து எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம், நன்றி.
ரக்த கணபதி மாந்திரீக பயிற்சி மூலிகைமை பரிகாரம் நன்மைக்கு மட்டும் வாருங்கள். குலதெய்வம் வசியம், அஷ்டலட்சுமி வசியம், தொழில் வசியம், கல்வி வசியம், திருமண வசியம், கணவன் மனைவி வசியம், மாமியார் மாமனார் வசியம், பணம் வசியமை, ராஜ வசியமை, தொடு வசியமை, முகம் வசியமை, கணவன் மனைவி ஈடு மருந்து, பிரிந்தவர் ஒன்று சேர, தகாத உறவை பிரித்தல், படிக்கும்போது தவறான காதலை பிரித்தல், பில்லி சூனியம் ஏவல் பேய் பிசாசு விரட்ட, செல்வத்தை அள்ளித்தரும் தனதா யட்சினி குடுவை, செல்வ கணபதி வசிய குடுவை, ஸ்வர்ணா ஆகார்ஷனா பைரவர் குடுவை, குபேர வசிய குடுவைன்னு அனைத்து பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு மாந்திரீக பயிற்சி சொல்லித்தரப்படும். mandhirigam செய்பவர்கள், குறி சொல்லுபவர்கள், ஜோதிடர்கள் இவர்களுக்கு மலிவு விலையில் மை மூலிகை கிடைக்கும். கொரியர் மூலம் பார்சல் அனுப்பி வைக்கப்படும். தொடர்புக்கு திருப்பத்தூர் மாவட்டம் கலெக்டர் ஆபீஸ் அருகில், எஸ்டி கொரியர் அருகில் ரக்த கணபதி மாந்திரீக பயிற்சி நன்மைக்கு மட்டும். குருஜி வேலுச்சாமி. தொடர்புக்கு triple eight three zero one zero seven zero one and double eight two double five three five double zero three eight four three eight triple five eight double five. Rakta Ganapathi மாந்திரீக பயிற்சி நன்மைக்கு மட்டும். புதிய மாணவர்களுக்கான அடிப்படை கணபதி மாந்திரீக பயிற்சி வருகின்ற பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பயிற்சி நடைபெறும். பயிற்சியில் கணபதி பூஜை முறைகள் மற்றும் சில அனுபவங்கள் புதிய மாற்றத்துடன் பயிற்சி நடைபெறும். கணபதி வசியமை நேரடியாக செய்து காட்டுதல், மூலிகை நேரடியாக சாப நிவர்த்தி செய்து காப்பு கட்டும் முறை, கணபதி வைத்து திருமணம் தடையை விலக்கி திருமணம் வசியம் செய்து காட்டுதல், கணபதி வைத்து கணவன் மனைவி வசியம் செய்வது எப்படி என்று சொல்லித்தரப்படும். கணபதி வைத்து எதிரிகளை வசியம் செய்தல், கணபதி வைத்து தொழில் வசியம் செய்து காட்டுதல், கணபதி வைத்து குலதெய்வம் வசியம் செய்து காட்டுதல், கணபதி வைத்து கண் திருஷ்டி விரட்டல், கணபதி வைத்து பில்லி சூனியம் ஏவல் விரட்டுதல், கணபதி வைத்து கல்வி வசியம் செய்து காட்டப்படும். உயர் பதவி பெற எந்திரம் பூஜை முறை, வாகன விபத்து தடுக்க பூஜை மூலிகை முறை, இதுவரை பயிற்சியில் சொல்லாத விஷயங்களை பயிற்சியில் புதிய மாற்றத்துடன் சொல்லித்தரப்படும். இன்னும் பல பயிற்சிகள் சொல்லித்தரப்படும். ஆண் பெண் இருவரும் கலந்து கொள்ளலாம். மாந்திரீகத்தில் சாதிக்கணும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் மட்டும் பதிவு செய்ய வேண்டும். பயிற்சியில் கலந்து கொள்பவர்களுக்கு பொருட்கள் வழங்கப்படும். கணபதி வசியம் செய்யும் மூலிகை குடுவை, கணபதி வசிய தீட்சை, கணபதி வசியமை, கணபதி வசிய விபூதி, கணபதி வசிய குங்குமம், கணபதி வசிய சாம்பிராணி, கணபதி வசியம் செய்யும் முறை மற்றும் மாந்திரிக புத்தகம் கிடைக்கும். இந்த பயிற்சியில் கலந்து கொள்பவர்களுக்கு இந்த ஏழு பொருட்கள் கிடைக்கும். பயிற்சி கட்டணம் ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்று மட்டும். இந்த பயிற்சியில் கலந்து கொள்பவர்களுக்கு பயிற்சியின் போது தேநீர், மதிய உணவு இலவசமாக வழங்கப்படும். பயிற்சியில் கலந்து கொள்பவர்கள் உடனடியாக பதிவு செய்து கொள்ளவும். ரக்த கணபதி மாந்திரிக பயிற்சி, கே வேலுச்சாமி, திருப்பத்தூர் புதிய மாவட்டம், ஜலகாம்பரை நீர்வீழ்ச்சி, ஜடையனூர் கிராமம், ரக்த கணபதி குருகுலம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.